ஆமென்.
ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஸ்தோத்திரம்.
பூமியின் கடையெல்லை வரைக்கும் நீங்க தான் என்னுடைய சாட்சிகள் என்று இயேசு ஆண்டவர் எங்களை பார்த்து தான் சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மாதம் மாதம் இந்த இடத்திலே நடக்கின்ற ஒவ்வொரு பெதஸ்தாவும் நூற்றுக்கணக்கான சாட்சியங்களை இந்த இடத்தில் எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. அந்த சாட்சியங்கள் மூலமாக அநேகர் இந்த இடத்திலே ரட்சிக்கப்பட்டுக் கொண்டு ஆண்டவரின் பால் சேர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஹல்லேலூயா. இன்று முதலாவதாக வனிதா என்கின்ற இந்த சகோதரி மன்னார் பட்டணத்தில் இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றார். மூன்று வருடங்களாக ஒரு கடினமான காரியத்துக்காக, நிறைவேறாத காரியத்துக்காக ஜெபித்து தோற்று போய் அவருடைய சுய பலத்தினாலே சகல முயற்சிகளும் செய்து தோற்று போய் தேவன்தான் வழி என்று சொல்லி ஆண்டவரை தேடும்படியாக ஆண்டவர் அவரை ஏவி இருக்கின்றார். ஹல்லேலூயா. இந்த வருடம் விசேஷ விதமாக என் ஆவியை உங்கள் மீது ஒளி பொழிவேன், நீங்கள் உயிர் பெறுவீர்கள், உங்கள் சொந்த தேசத்தில் நான் உங்களை குடியமர்த்துவேன் என்று சொன்ன தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி சொல்லுங்க பிரியமான சகோதரங்களே. ஹல்லேலூயா. அந்த மூன்று வருடங்கள் கடினப்பட்டு நிறைவேறாத காரியத்துக்காக இந்த பெதஸ்தாவிலே ஆறு மாதங்களாக கலந்து ஜெபித்து வருகின்றார்.
ஹல்லேலூயா.
விசேஷ விதமாக கடந்த நாட்களிலே இவருடைய வீட்டுக்கு ஊழிய நிமித்தமாக சென்ற போது சகோதரன் அந்த கடினமான காரியத்தை குறித்து ஜெபித்த பொழுது ஒரு வார்த்தை வெளிப்பட்டிருக்கின்றது, திறந்த வாசலை ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக வைக்கின்றார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அந்த வார்த்தை வெளிப்பட்டதான் காரணம், கடினமாக இதுவரைக்கும் இருந்த மூன்று வருடங்களாக இருந்த அந்த கடினமான காரியத்தை தேவன் ஒரு நொடி பொழுதிலே மாற்றி லேசான காரியமாக மாற்றி இவர்களுக்கு வாய்க்க பண்ணும்படியாக வாசல்களை, புது வாசல்களை திறந்து இவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி இந்த இடத்திலே சாட்சி சொல்ல வந்திருக்கின்றார்.
ஹல்லேலூயா.
நன்மை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.